Hi, welcome to Thavesh kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது பிரட் பக்கோடா. பிரட் பக்கோடா வந்து எப்படின்னா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவே இருக்கும். வீட்டில் வந்து பிரெட் இல்லாமலாம் இருக்க மாட்டாங்க. நம்ம எல்லார் வீட்லேயும் பிரெட் இருக்கும். ஸோ அது வந்து நம்ம ஈவினிங்கில் வந்து ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வந்து நம்ம என்னன்னா வந்து வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷத்தில் வந்து பசங்க வந்தோடனே கேட்டோடனே பார்த்தீங்கன்னா இது உடனே வந்து நம்ம கடையில் போய் வாங்கி கொடுக்குறதோட வீட்லேயே செஞ்சு கொடுத்தோம்னா நம்ம கண்டிப்பாக வந்து அவங்க சாஸோட கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும், அடிக்கடிக்கும் விரும்பியும் கேட்பாங்க. அது வந்து நம்ம இந்த மெத்தடில் நம்ம பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப வந்து கிறிஸ்பியாகவும் இருக்கும். சாஸை வச்சு சாப்பிடும்போது அவங்க கொஞ்சம் கண்டிப்பாக திருப்பி திருப்பி வந்து கேட்பாங்க அவங்க. ஸோ அதனால் வந்து நம்ம இந்த ஒரு மெத்தடில் நம்ம பண்ணி கொடுத்தோம்னா கண்டிப்பாக அவங்க விரும்பியும் சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு மிஞ்சது நம்மளுக்கு எதுவுமே கிடையாது. ஸோ அதனால் அவங்க குழந்தைங்க நம்ம ஹெல்த்தியாக நம்ம பண்ணி கொடுத்தா அவங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஸோ அதனால் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிரட் பக்கோடா செய்வதற்கு தேவையான பொருட்கள்: ப்ரெட்டு, வெங்காயம், பச்சை மிளகாய். இது வந்து நம்ம அரைக்கிறதுக்கு. இதில் வந்து நம்ம வந்து அதை மிக்ஸ் பண்ணுறதுக்காக வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பெருங்காயம், சீரகம், மஞ்சத்தூள். இது பெருங்காயம், சீரகம், மஞ்சத்தூள்லாம் எல்லாம் ஹாஃப் ஹாஃப் ஸ்பூனு. இஞ்சி பூண்டு மட்டும் 1 1 ஸ்பூனு. கடல மாவு மட்டும் ஒரு 3-4 ஸ்பூனு. நான் வந்து நாட்டு உப்பு தான் யூஸ் பண்ணுறேன். இது தேவையான அளவு எவ்வளோ வேணுமோ போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு வந்து மிக்சியில் நம்ம வந்து இது மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணலாம். இது நான் செய்கிறது வந்து ஒரு 3-4 பேருக்கு தான் செய்கிறேன். உங்கள் வீட்டில் எத்தனை பேருக்கு இருக்காங்களோ அத்தனை பேருக்கு அதுக்கேற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் போடுறது ஒரு 6 ப்ரெட்டு போட்டிருக்கேன். இதில் வந்து வெங்காயம் நல்லா பெரிய பெரிய பீஸை போட்டுக்கலாம். இது நான் பச்சை மிளகாய், நான் வந்து ஒரு 6 பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம கிரைண்ட் பண்ணிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். இதை வந்து நம்ம வெங்காயம் போட்டனால கொஞ்சம் அது ஈரப்பதம் தான் இருக்கும். அதை வந்து நம்ம கொஞ்சம் கை விட்டு நல்லா கொஞ்சம் உதிரி உதிரி ஆக்கிட்டு மீதி இருக்கிற இன்க்ரீடியன்ஸ்லாம் நம்ம இதில் ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இதில் வெங்காயம் வந்து நான் அரிஞ்சு வச்சுருக்கிறது வந்து நீட் நீட்டாக அரிஞ்சிருக்கேன். நம்ம இந்த கையில் வச்சு நம்ம இப்படி கொஞ்சம் பிசைஞ்சு விட்ட மாதிரி பண்ணோன்னா நீட் நீட்டாக இருக்கும். ஸோ வெங்காயம் போடுறதுக்கு வந்து நீட் நீட்டாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை அப்படி அப்படியே போட்டோம்னா கொஞ்சம் ரொம்ப பெருசாக பெருசாக இருக்கும். இது நல்லா கொஞ்சம் நசுக்கி நான் போட்டது ஒரு 2-3 வெங்காயம் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் பெருங்காயம், இது நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி விடாமல் ஃபஸ்ட்டு இதில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் வெங்காயம் வர தண்ணியே கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து அப்படியே கூட ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணணும். அதோட ஒரு 2 ஸ்பூனு கடல மாவு, நான் 2 ஸ்பூனுன்றது 3 ஸ்பூன் கூட போட்டுக்கிறேன். தேவையான அளவு உப்பு. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க, நல்லா பக்கம் வர மாதிரி. இதில் ஈவினிங் ஸ்நாக்ஸ் வந்து பசங்களுக்கு இது பிடிச்சி, இது கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா பிடிக்கும். நம்ம வெளியே வாங்கி கொடுக்குறதோட நம்ம வீட்டில் இருக்கிற பொருளே வச்சு நம்ம ஃபுட்டு பண்ணி கொடுத்தா பிள்ளைங்களுக்கு ஹெல்த்தியும் இருக்கும், நம்ம சுத்தமாகவும் செஞ்சு கொடுக்கலாம். இந்த அளவுக்கு இந்த பதம் வந்தால் போதும். இல்லை லைட்டாக கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். கொஞ்சம் நம்ம பக்கோடாக்கு எப்படி போடுறோம், கொஞ்சம் தலை தலைன்னு இருந்தால் தான் பக்கோடா போட முடியும். அதனால் ரொம்பலாம் தண்ணி ஆக்கிடாதீங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டா போதும். இப்படி எடுத்து இந்த அளவுக்கு போதும். கடாய் வச்சுக்கோங்க, கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது எண்ணெய் ஊற்றினாலும் கொஞ்சம் ஹீட் ஆகட்டும். எண்ணெய் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. நம்ம சின்ன சின்னதாக போட்டுக்கலாம். ரொம்ப இதுவாக எப்படி சொல்கிறது, ரொம்ப குண்டு குண்டாக போடாதீங்க. கொஞ்சம் சின்ன சின்னதாக, உள்ள மாவு வேகாது. கொஞ்சம் லைட் ப்ரௌன் வந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு வரட்டும். இந்த அளவுக்கு வந்த பிறகு திருப்பி போட்டால் போதும்.
குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால் நம்ம அந்த ப்ரெட்டை வச்சு நம்ம வீட்டில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக அவங்களுக்கு பிடிக்கும். இந்த அளவுக்கு ப்ரௌனாக வந்தால் போதும். இது வந்து நம்ம பிளேட்டில் எடுத்துக்கலாம். ரொம்பலாம் கருக்க வச்சிடாதீங்க, ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சு கருத்துக்கலாம். பிரட் பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரியே நான் வந்து சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து நீங்கள் வீட்டில் இதே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். பிள்ளைங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாக, இங்கே பாருங்கள், கிறிஸ்பியாக நல்லா மொறுமொறுன்னு சாஸ் தொட்டு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சாஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு. ஸோ இது இந்த மாதிரியே மெத்தடில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். என்னோடய டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங் கிளிக் பண்ணிக்கங்க.